தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் மற்றும் அமைப்பதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வரும் இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்கு ரயில் பாதை, புதிய ரயில் பாதை போன்ற பல்வேறு விதமான திட்டங்கள் தொடர்பான கேள்விகளானது நாடாளுமன்றத்தில் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. அதற்கான பதிலையும் ரயில்வே அமைச்சர் தொடர்ந்து கொடுத்து வருகிறார். இதில் ஏற்கனவே புதிய ரயில் பாதை திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்தப்பட்டு வருகிறது, அது தொடர்பான தகவலை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவு செஞ்சிருப்போம். இப்போது தமிழ்நாட்டில் புதிதாக திட்டமிடப்பட்டிருக்கும் இரட்டை ரயில் பாதை திட்டங்கள், அந்த திட்டத்தினுடைய தற்போதைய நிலை என்ன, எந்தெந்த திட்டங்களுக்கு பணிகள் நடைபெற்று வருகிறது, எந்தெந்த திட்டங்கள் தற்போது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கக்கூடிய நிலையில் இருக்குது, அதனை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராஜ்யசபா எம்பியான இன்பதுரை அவர்கள் இது தொடர்பான ஒரு கேள்வியை ரயில்வே அமைச்சருக்கு எழுப்பியிருந்தார். அதற்கான ஒரு பதிலை தான் ரயில்வே அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்கு ரயில் பாதை, அதே போலவே எந்தெந்த திட்டங்கள் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த திட்டங்கள் ஆய்வு நிலையில் இருக்கிறது தொடர்பான தகவலை வழங்கியிருக்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது பார்க்கலாம். முதல் திட்டம் திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையேயான எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கான இரட்டை ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்திற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். என்றால் தற்போது இதற்கான குறிப்பிடப்பட்ட பணிகள் நாகர்கோவில் கன்னியாகுமரி மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. நாகர்கோவில் திருவனந்தபுரம் மார்க்கத்தில் நடந்துட்டு இருக்குது. இதே போலவே தாம்பரம் செங்கல்பட்டு இடையான நான்காவது ரயில் வழித்தடம் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இன்னும் அதற்கான பணிகளும் அதற்கான நிதி ஒதுக்கீடு எதுவும் துவங்கவில்லை. அதற்கான ஒப்புதலை மத்திய ரயில்வே அமைச்சகம் வழங்கி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதே போலவே அத்திப்பட்டிலிருந்து கும்மிடிப்பூண்டிக்கு மீஞ்சூர் வழியாக இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கும் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த மூன்று நான்கு ரயில் பாதையெல்லாம் அமைச்சிட்டாங்கன்னா பாத்தீங்கன்னா இஎம்யூ ட்ரெயின்ஸ்க்கு அப்படின்னு செப்பரேட்டா ரெண்டு ட்ராக் கிடைச்சிரும். ஸோ கும்மிடிப்பூண்டி ரூட்ல பாத்தீங்கன்னா Train ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும். இதற்கும் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இப்போது வரைக்கும் எந்த ஒரு பணிகளுமே துவங்கலை. இதே போல ஒரு சில திட்டங்கள் டிபிஆர் நிலையில் இருக்குது. விரிவான திட்ட அறிக்கை, அதாவது டிபிஆர் பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான ஆய்வுகளுக்கு பிறகுதான் இந்த டிபிஆர் நிலைக்கு அந்த திட்டமானது வந்து சேரும். அதன் பிறகு இந்த விரிவான திட்ட அறிக்கையில் இந்த திட்டத்திற்கான முழு அறிக்கையுமே தயார் செய்வாங்க. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு, அதே போலவே இதற்கான சாத்தியக்கூறுகள், எவ்வாறெல்லாம் இந்த ரயில் பாதை அமைப்பது, எத்தனை பாலங்கள் இந்த வழித்தடத்தில் தேவைப்படும், இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த விரிவான திட்ட அறிக்கையில் இடம்பெறும். இது தற்போது பல்வேறு வழித்தடங்கள் நடத்தப்பட்டு நிறைவடைந்திருக்கிறது. அதனை தெற்கு ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. ரயில்வே வாரியத்திலிருந்து ஒப்புதல் வழங்கிய பிறகு அந்த திட்டங்கள் அனைத்துமே செயல்படுத்தப்படும். அதில் முதல் திட்டம் தஞ்சாவூர் காரைக்கால் இடையான இரட்டை ரயில் பாதை திட்டம். தஞ்சாவூரிலிருந்து நீடாமங்கலம், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாராகி இருக்கிறது. அதனை ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. அங்கிருந்து ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த பணிகள் அனைத்துமே துவங்கும். தற்போது இதற்கான டிபிஆர் தயாராகிவிட்டது. இதே போலவே திருச்சியிலிருந்து குளித்தலை வழியாக கரூர் வரை எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையும் தற்போது தயாராகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு புதிய வழித்தடம் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டை வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையும் தயாராகி இருக்கிறது. கூடுதலாக சேலம் கரூர் திண்டுக்கல் இடையே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையும் தயாராகி இருக்கிறது. இந்த சேலம் கரூர் திண்டுக்கல் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான சரக்கு ரயில்களும் பயணிகள் ரயில்களும் செல்லக்கூடிய ஒரு வழித்தடம். அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலும் அவ்வப்போது ஏற்படுகிறது. நூறு சதவீதத்திற்கு மேல் முழு பயன்பாடு எட்டிய ஒரு வழித்தடமாக தான் இது இருக்கிறது. இதே போலவே அரக்கோணம் ரேடிகுண்டா இடையான மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதைக்கான டிபிஆரும் தயாராகி இருக்கிறது. சூலூர்பேட்டாவிலிருந்து கும்மிடிப்பூண்டி இடையேயான மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதைக்கான விரிவான திட்ட அறிக்கைகளும் தயாராகி இருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அத்திப்பட்டிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் ரயில்வே வாரியத்தால் ஒப்புதல் வழங்கப்பட்டு திட்டம் செயல்படுத்தக்கூடிய பணிகள் துவங்கி இருக்கிறாங்க. அதில் இரண்டாவது கட்டமாக சூலூர்பேட்டாவிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான டிபிஆர் தயாராகி இருக்கிறது. இதே போலவே தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு சில திட்டங்கள் தற்போது செயல்படுத்துவதற்கான ஆய்வுகளானது நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்று திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையான மூன்றாவது ரயில் பாதை எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தற்போது இரண்டாவது ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் அனைத்துமே விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்தவுடன் இந்த மூன்றாவது ரயில் பாதை பணிகளுமே துவங்க இருக்கிறாங்க. எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு திருவனந்தபுரத்திலிருந்து இரணியல் குளித்துறை வழியாக நாகர்கோவில் வரைக்கும் இந்த வழித்தடத்தை அமைப்பதற்கான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போலவே அரக்கோணம் ஜோலார்பேட்டை இடையே இருநூற்றி எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது இரண்டு வழித்தடங்கள் இதில் இருக்கிறது. கூடுதலாக இரண்டு வழித்தடங்கள் அமைப்பதற்கான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் போத்தனூர் வரையிலும் மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஆய்வு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு திட்டங்களாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு துவங்கி நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டம் வரை சுமார் இரண்டாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை புதிய ரயில் பாதை, இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்கு ரயில் பாதை இது போன்ற பல்வேறு விதமான திட்டங்களுக்கு ஆய்வுகள் நடத்தியிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. சுமார் இருபத்தி எட்டு சர்வேகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஐந்து புதிய ரயில் வழித்தடங்களும் இருபத்தி மூன்று இரட்டை ரயில் பாதை திட்டங்களும் உள்ளடங்கும் அப்படிங்கிறதையும் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் ரீசெண்டா நம்ம தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு புதிய ரயில் பாதை என்றால் காரைக்கால் பேரளம் இடையே இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கும் புதிய ரயில் பாதை தான். அதே போலவே இந்த வழித்தடத்துடன் காரைக்கால் துறைமுகத்தின் வடக்கு பகுதியை தற்போதுள்ள நாகப்பட்டினம் காரைக்கால் ரயில் பாதையுடன் இணைப்பதற்கான ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகளும் தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இதே போலவே தென் தமிழகத்தில் பல்வேறு விதமான இரட்டை ரயில் பாதை திட்டங்கள் நிறைவடைந்திருக்கிறது. அதே போலவே பாம்பன் புதிய பாலம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்களை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இந்த ஒரு பதில் கடிதத்தில் அனுப்பியிருக்கிறார். இதுதான் தமிழ்நாட்டில் தற்போதைய இரட்டை ரயில் பாதை, மூன்று நான்கு ரயில் பாதை போன்ற திட்டங்களின் நிலை. பல்வேறு விதமான திட்டங்கள் டிபிஆர் முடிக்கப்பட்டு ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்புதல்கள் வழங்கிய பிறகு அந்த பணிகள் எல்லாமே துவங்குவாங்க. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான திட்டங்கள் இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் திருவண்ணாமலை மார்க்கமாக காட்பாடி, தஞ்சாவூரிலிருந்து மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் வழியாக விழுப்புரம் வரையிலான இரட்டை ரயில் பாதை இது போன்ற பல்வேறு விதமான திட்டங்களுக்கு ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஆய்வுகள் எல்லாமே முடிந்த பிறகுதான் அதற்கான டிபிஆர் ஃபைனலைஸ் பண்ணி ரயில்வே போர்டுக்கு அனுப்புவாங்க.
இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.